கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பிரபல நகைக்கடையில் கொள்ளை முயற்சி நடைபெற்றிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிருஷ்ணன் என்பவருடைய நகைக்கடையில் இந்த கொள்ளை முயற்சி நடைபெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விஜயபிரபாகரன் இணைகிறார். என்ன நடந்தது விஜயபிரபாகரன்?
அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் நகைக்கடை நடத்தி வருபவர் கிருஷ்ணர். கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நகைக்கடை நடத்தி வரும் இவர் புதியதாக ஒரு நகைக்கடையை துவக்கியுள்ளார். இன்று செவ்வாய் விடுமுறை என்பதால் இதை நோட்டமிட்ட திருடர்கள் நகைக்கடைக்கு நேற்று இரவு நோட்டமிட்டு நகை கடையின் முன் இரும்புகளை கரைக்கும் இயந்திரம் கொண்டு ஷட்டரின் முன்புறம் ஆள் நுழையும் அளவிற்கு உருகி நகைக்கடை உள்ளே நுழைய முற்பட்டுள்ளனர். இதனை அந்த வழியாக சென்ற தனியார் வங்கி இரவு காவலர் நகைக்கடையின் உரிமையாளருக்கு தகவல் கொடுத்துள்ளார். மேலும் போலீசாருக்கும் தகவல் கொடுத்துள்ளார். இதையடுத்து நகைக்கடைக்கு உடனடியாக வந்த உரிமையாளர் ஷட்டர் உள்ளே இருக்கும் திருடனை சுற்றி வளைத்தார். பிறகு போச்சம்பள்ளி காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் திருடனை கைது செய்தனர். மேலும் அவனிடம் நடத்திய விசாரணையில் அவன் போச்சம்பள்ளி அடுத்த வீரமலை பகுதியை சேர்ந்த கிரண்குமார் என்பதும், மேலும் இந்த திரு இந்த திருடன் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டும் தெரிய வந்துள்ளது. இந்த திருடனிடம் மூன்று பவுன் நகை வந்து மீட்கப்பட்டுள்ளது. இது குறித்து போச்சம்பள்ளி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி விஜயபிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.